போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்துட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் சடையபாளையம் அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நற்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் கொண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து விரிகொள் கோவன ஆடை விருத்தரோ பெரிய வான்கதவம் துணை நீக்குமே என திருவாயில் திறந்து என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் வள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு அண்ணாமலையம்பெருமானின் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலையும் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர், தேன், கரும்புச்சாறு ஒவ்வொரு திருவஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களை நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், இளநீர், சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு அண்ணாமலையம் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை புத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர், சந்தனம், குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழை பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனேனும் நலரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நமுடனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்தரினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி, திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மலதை ஒழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு அண்ணாமலையம் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்கி நெகிழ்ந்து மகிழ்கின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளை செய்த திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் முதலாம் திருமுறை எழுபத்தி ஒன்றாவது பதிகம் திரு நறையூர் சித்தீச்சரம். முடிகொள் சடையர் முளைவெண் மதியர் மூவாமேனி மேல் பொடிகொள் நூலர் புலியில் புலியினதலர் புரிபுன் சடைதால கடிகொள் சோலை வயல் சூழ்மடுவில் கையலாரினம் வாய கொடிகொள் மாடம் குளமாது நறையூர் சித்தீச்சரத்தாரே. பிந்தாள் சடைமேல் நகுவெந்தலையர் பிரமந்தலையேந்தி மின்தாளுருவில் சங்கரார்குழைதான் மிளிரும் ஒரு காதர் பொந்தாள் கொன்றை செருந்தி புன்னை பொருந்து செண்பகம் சென்றார் செல்வ திருவார் நறையூர் சித்தீச்சரத்தாரே.
குயிலார் கோல மாதவிகள் குளிர் பூஞ்சுர புன்னை செயிலார் பொய்கை சேரும் நரையூர் சித்தீச்சரத்தாரே மகிழார் சோழ சூழ்ந்த காழி மல்கு சம்பந்தன் பயில்வார்க்கினிய பாடல் வல்லார் பாவநாசமே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. ஆனோ அலியோ அறிவையோ என்றிருவர் காணாக் கடவுள் கருணையினால் தேவர்குலாம் நானாமே உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை உணாக உண்டருளும் உத்தர கோசமங்கை கோணார் வீரைச் சென்னி கூத்தன் குணம் பரவி புனார் மூலம் உலகீர் புன்னூசலாடாமோ. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். வேடர்தம் கரிய செங்கன் வில்லியார் விசையிற்குத்த மாடிரு துணியாய் வீழ்ந்த வராகத்தைக் கண்டு நானன் காடனே இதன் பின் சென்றின்று காதங்கள் வள வந்து எய்த்தோம் ஆடவன் கொன்றானச்சோ என்று அவர் அடியில் தாழ்ந்தார். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சாதிக்கும் முறை. ஊனக்கண் பாசம் உணராப்பதியை ஞானக்கண்ணினில் சிந்தை நாடி உராத்துணை தெந்தனப்பாசம் உருவ தன் நிழலாம் பதி விதி என்னும் மஞ்செழுத்தே. யானாருடற்கு இன்ப துன்பங்களை என்ன எண்ணித்தானே சிறுபாளரின் என் மனம் சஞ்சலிக்கும் மீனாயினான் பாலது என்பால் விடுத்தி கொள்ளோ அனேருடையாய் திதியாம் அதிகாரம் நீயே என சதகம் மோதி வாழ்க அந்த நேர் வானவராணினம் வீழ்க தன் புனல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சொல்க வையகம் துயர் தீர்கவே. கோழைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு அண்ணாமலையம் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே சாந்தம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர்கோன் முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம்.